அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்கழி 1. வழக்கமாக ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சு கோலம் போடலாம் அப்படின்னு நினச்சா கூட இப்போதைக்கு முடியாது. ஏன்னா பனி அந்த அளவுக்கு ரொம்ப ஓவராக இருக்குங்க. வழக்கம் போல் 6 மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சு காலையிலேயே சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலத்தை போட்டாச்சு. பசங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விடணும். அதனால காலையிலே குளிச்சுட்டு காலை டிஃபன் பசங்களுக்கு தோசையும் தேங்காய் சட்னியும் செஞ்சாச்சு. பசங்களை விட்டுட்டு அப்படியே டைரெக்டாக நேராக இன்னைக்கு கோயிலுக்கும் போயிட்டேன். ரொம்ப அதிசயமாக காலையிலே கோயிலுக்கும் போயிட்டு மார்கழி மாதம் 1ஆம் தேதி கோயிலுக்கு போனது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் மனநிறைவாகவும் இருந்துச்சு. போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மதிய லஞ்சுக்கு இன்னைக்கு சாம்பார், பீட்ரூட் பொரியல், வாழைக்காய் உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கொடுத்தாச்சு. ஸோ கடகடன்னு காலையில் எழுந்திரிச்சோம் அப்படின்னா வேலையெல்லாம் ஈஸியாக முடிச்சிருவோம். அம்மா வீட்டிலலாம் கல்யாணத்துக்கு முன்னாடி மார்கழி மாதத்துல காலங்காத்தால எழுந்து போட்டி போட்டு கோலம் போடுவோம். இப்போல்லாம் அப்படி முடியாது. பனிக்காலம் அப்படிங்கிறதுனால சாதாரணமாக எழுந்திரிச்சு கோலம் போட்டாலே சளி பிடிச்சிக்குது. உங்கள் வீட்டிலலாம் மார்கழி மாதம் எப்படி நல்லா சிறப்பாக கொண்டாடுவீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.